அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டில் சில செடிகளை வளர்ப்பது நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்புக்கு நல்லதுங்க. அதே நேரத்தில் சில செடிகளை வீட்டில் வளர்ப்பதை தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. இப்படி எந்த செடியை வீட்டில் வளர்க்கலாம், எந்த செடியை வீட்டில் வளர்க்கக்கூடாது, வாஸ்து செடிகளை வீட்டில் எந்த திசையில் வளர்க்கலாம் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, ஜோதிடமிருந்து ஆலோசனை பெற வேண்டும்னாலும் சரிங்க, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாஸ்து சாஸ்திரப்படி செடிகளை நம்ம வீட்டில் வைக்கும்போது வைக்கக்கூடிய திசைகளை நம்ம கவனிக்க வேண்டியது ரொம்பவே அவசியமாகுங்க. செடிகளை நன்றாக பராமரிப்பது ரொம்பவே முக்கியங்க. ஏன்னா வாடிய செடிகள் பார்த்திங்கன்னா எதிர்மறையான ஆற்றலை வீட்டுக்குள்ளே கொண்டு வருங்க. எனவே செடிகள் வாடாமல் பார்த்து கொள்ள வேணுங்க. வீட்டில் செடிகளை வைக்கும்போது உங்கள் குடும்பத்தினருடன் கலந்து ஆலோசனை செய்த பிறகு உங்களது விருப்பத்திற்கு ஏற்ற வாஸ்து செடிகளை வைக்கலாங்க. பொதுவாக வாஸ்து செடி பார்த்திங்கன்னா நேர்மறையான ஆற்றல்களை உள்கொண்டு வருங்க, எதிர்மறையான ஆற்றல்களை வெளியேற்றி விடணும் சொல்லலாங்க. வாஸ்துப்படி நம்ம வீட்டில் வளர்க்க வேண்டிய செடிகள் என்னன்னு பார்த்தோம்னா துளசி செடியை வளர்க்கலாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு புனிதமான செடியாகுங்க மற்றும் வீட்டில் நேர்மறையான ஆற்றல்களை கொண்டு வருவதாகவும் சொல்லலாங்க. இந்த செடியை வடகிழக்கு திசையில் வைத்து வளர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா மணி பிளான்ட் செடிங்க. இந்த செடியை வீட்டில் வைத்து வளர்ப்பதால் அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பு ஏற்படுங்க. இந்த செடியை தென்மேற்கு திசையில் வைப்பது வளர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. மல்லிகை செடி இது பார்த்திங்கன்னா வீட்டில் நல்ல வாசனையை பரப்புங்க. அது மட்டும் இல்லாமல் நேர்மறையான ஆற்றல்களை ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்ட செடியாகுங்க. இந்த செடியை தெற்கு இல்லைன்னா மேற்கு திசையில் வைத்து வளர்க்கலாங்க. ரோஜா பூச்செடி பார்த்திங்கன்னா அன்பு மகிழ்ச்சியின் அடையாளமாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த செடி வீட்டில் வைத்து வளர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. நம்ம இந்த செடியை வீட்டில் இல்லைன்னா தோட்டத்தில் வைக்கும்போது தென்மேற்கு திசையில் வைத்து வளர்ப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. வேம்பு செடியில் அதிக அளவு மருத்துவ குணங்கள் நிரம்பி இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்மறையான ஆற்றல்களை வெளியேற்றுவதில் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த வேம்பு மரத்தை வீட்டில் வைக்கும்போது தெற்கு இல்லைன்னா தென்மேற்கு திசையில் வைத்து வளர்க்கலாங்க. வாஸ்து சாஸ்திரப்படி தென்னையை வச்சு வளர்க்குறாங்க. இது செழிப்பு மற்றும் அமைதியின் அடையாளமாகவும் சொல்லலாங்க. இந்த தென்னை மரத்தை தோட்டத்தில் வைக்கும்போது தெற்கு இல்லைன்னா மேற்கு திசையில் வைத்து வளர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் வீட்டில் வளர்க்கக்கூடாதுன்னு சில செடிகள் இருக்குதுங்க. அந்த செடிகளை நம்ம வீட்டில் வளர்த்தோம்னா எதிர்மறையான ஆற்றல்கள் உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அப்படி நம்ம வீட்டில் வாஸ்து சாஸ்திரப்படி வளர்க்கக்கூடியது செடிகள் எதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம முள்ளு செடிகளை வீட்டில் வளர்க்கக்கூடாதுங்க.
முள் உள்ள செடிகளை வீட்டில் வளர்ப்பதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவை எதிர்மறையான ஆற்றல்களை வீட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குதுங்க. எனவே முள் இருக்கக்கூடிய செடிகளை நம்ம வீட்டில் வைத்து வளர்ப்பதை தவிர்த்து கொள்ள வேணுங்க. அதே போல் சில வகையான பால் வடிவ செடிகளை வீட்டில் வளர்ப்பதை தவிர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எதிர்மறையான ஆற்றல்களை இந்த செடிகளும் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வாஸ்து சாஸ்திரப்படி கள்ளி செடிகளை வீட்டில் வைத்து வளர்க்கக்கூடாதுங்க. இந்த செடிகளை வீட்டில் வைத்து வளர்ப்பதான எதிர்மறையான ஆற்றல்கள் உள்ளே வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இந்த செடிகள் வளர்ப்பதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் கருவேப்பிலை செடியை தோட்டத்தில் வைத்து வளர்க்கலாங்க, அது ரொம்பவே நல்லது. வீட்டுக்கு பக்கத்தில் வைத்து வளர்க்கக்கூடாதுங்க, அதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் பருத்தி செடி, அகத்தி, பனை, நாவல் மரம், அத்தி மரம், எருக்கை, வெள்ளெருக்கை, புளிய மரம், கருவேலன் மரம், முருங்கை, கல்யாண முருங்கை, கள்ளி, கரு ஊமத்தை, இலவம், வில்வம், ருத்ராட்சம், முதிரவேங்கை போன்ற மரங்களை வீட்டில் வளர்க்கக்கூடாதுன்னு அகத்திய முனிவர் சொல்லியிருக்கிறாருங்க. வாஸ்து சாஸ்திரப்படி செடி வளர்ப்பதுக்கு சில வழிகாட்டுதல்கள் இருக்குதுங்க. பொதுவாக செடிகளை நம்ம வீட்டில் வைக்கும்போது வடகிழக்கு திசையில் வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. இது வீட்டிற்குள்ள நேர்மறையான ஆற்றல்களை கொண்டு வருங்க. அது மட்டும் இல்லாமல் செடிகளை வைக்கும்போது அவை சூரிய ஒளி படும் வகையில் வைத்து வளர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. நம்ம வாஸ்து செடிகளை வீட்டில் வைக்கும்போது வடகிழக்கு திசையில், அதாவது ஈசானிய மூலையில் வைத்து வளர்ப்பது நல்லதுங்க. இது வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பையும் கொண்டு வருங்க. அதே போல் செடிகளை சூரிய ஒளி படும் வகையில் சரியான இடத்துல வைக்க வேணுங்க. இதனால் அவை நன்கு வளருங்க. உலர் செடிகள், முட்செடிகள் போன்ற செடிகள், பால்வடியும் செடிகள் போன்ற செடிகளை வீட்டில் வைத்து வளர்க்கக்கூடாதுங்க. இது எதிர்மறையான ஆற்றல்களை கொண்டு வருங்க. துளசி செடி மிகவும் புனிதமாக கருதப்படுதுங்க. இதை வீட்டில் வைத்து வளர்ப்பது சிறப்பானதாகவும் சொல்லலாங்க. இது எதிர்மறையான ஆற்றல்களை நீக்குவதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. அதே போல் பல மரங்களை வீட்டிற்கு உள்ளே வைக்காமல் தோட்டத்தில் இல்லைன்னா வெளிப்புறத்தில் வீட்டுக்கு பக்கத்தில் இடம் இருந்துச்சுன்னா அங்கே கூட வைத்து வளர்க்கலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. அதே போல் சிறிய செடிகளை ஜன்னல் ஓரங்களில் இல்லைன்னா பால்கனியில் வைத்து வளர்க்கலாங்க. பூஜை அறையில் செடிகளை வைத்து வளர்ப்பதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் நுழையும் போது நுழைவாயில செடிகளை வைப்பது மிகவும் மங்களகரமானதாக சொல்லலாங்க. வாஸ்து சாஸ்திரப்படி நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய பொருட்கள் மட்டும் இல்லாமல் வீட்டில் வாஸ்துவின் செடிகளுக்கு மிக முக்கிய பங்கு இருக்குதுங்க. வாஸ்து சாஸ்திரப்படி பார்த்திங்கன்னா சில செடிகள் இல்லைன்னா சில மரங்களை நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்க. வீட்டை சுற்றிலுமோ இல்லைன்னா வீட்டு தோட்டத்திலேயே வைக்கக்கூடிய மரங்கள் பசுமையாக இருக்க வேணுங்க. இந்த செடிகள் பார்த்திங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான நிகழ்வுகளுக்கும் நிதி நிலைமைக்கும் காரணமாக இந்த வாஸ்து செடிகள் அமைஞ்சிருக்குதுங்க. சில குறிப்பிட்ட வாஸ்து செடிகளை வீட்டுக்கு உள்ளேயும் வெளியேயும் நட்டு வைத்து வளர்ப்பதால் தூய்மையான காற்று கிடைப்பது மட்டும் இல்லாமல் பல விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்குதுங்க. இந்த செடிகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய தன்மை கொண்டதாகவும் இருக்குதுங்க.
எந்த செடிகளை வீட்டில் வைப்பதால் நம்முடைய பிரச்சனைகள் தீரும், நன்மை அதிகரிக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. வாஸ்து சாஸ்திரப்படி சில செடிகளை வீட்டில் வைப்பதன் மூலமாக அமைதி, மகிழ்ச்சி மற்றும் அதிர்ஷ்டமான சூழ்நிலைகள் ஏற்படுதுங்க. சில குறிப்பிட்ட செடிகளை வீட்டில் வைத்து வளர்ப்பதால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து விடுன்னு சொல்லலாங்க. பொதுவாக வீட்டுக்குள்ளே வைத்து வளர்க்கக்கூடிய செடிகளால் நேரடியாக இயற்கை மற்றும் பாசிட்டிவ் ஆற்றல் வீட்டுக்குள்ளே நிறைந்திருக்குன்னு சொல்லலாங்க. இந்த செடிகளை கார்பன் டை ஆக்சைடு உள்ளிழுத்து வீட்டில் இருப்பவர்களுக்கு மன அழுத்தத்தில் குறைப்பதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் சுற்றுப்புற சூழலுக்கு சுத்தமான காற்றாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வாஸ்து செடிகள் வெற்றி மற்றும் செல்வ வளத்திற்கு காரணமாகவும் இருக்குதுங்க. ரப்பர் செடியோட இலைகள் பார்த்திங்கன்னா வட்ட வடிவமாக இருப்பதால் இது நாணயங்கள் போல தோற்றமளிக்குதுங்க. பொதுவாக நுனிப்பக்கம் கூர்மையாக இல்லாமல் வட்ட வடிவமாக இருக்கக்கூடிய இலைகளை கொண்டது இந்த செடிகளாகுங்க. இந்த செடிகளை வீட்டில் வைத்து வளர்ப்பதால் செல்வ வளத்தை ஈர்க்கும் அடையாளமாக வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இதே போல் செடிகள் வீட்டிற்கு அதிகப்படியான அதிர்ஷ்டத்தை தருங்க. ரப்பர் செடிக்கு இயற்கையாகவே காற்றை சுத்தப்படுத்தி சுத்தமான காற்றை வெளிப்படக்கூடிய தன்மை இருப்பதால் இந்த செடியை வீட்டில் வைத்து வளர்ப்பது நிம்மதியான சூழ்நிலையை உருவாக்குங்க. வாஸ்துப்படி வீட்டில் மணி பிளான்ட் செடி வைத்து வளர்ப்பது செல்வ செழிப்பின் அடையாளமாகவும் சொல்லலாங்க. மணி பிளான்ட் நம்முடைய பண பிரச்சனைகளிலிருந்து வெளிவர செய்யக்கூடிய தன்மை கொண்டதுன்னு அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. இது வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் தரக்கூடியதாகுங்க. அது மட்டும் இல்லாமல் காற்றில் இருக்கக்கூடிய மாசுகளை நீக்கக்கூடியதாகவும் இருக்குதுங்க. இது வெற்றியை தரக்கூடியது என்பதால் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய தன்மை கொண்டதுங்க இந்த மணி பிளான்ட் செடிகள். யூகலிப்டஸ் செடிகள் உலகம் முழுவதும் மருந்தாக பயன்பட்டு வருதுங்க. யூகலிப்டஸ் செடிகளுடைய எண்ணெய் மற்றும் இலைகள் வலிகளை குணப்படுத்தும் பொருளாகவும் பயன்படுத்தி வருதுங்க. இந்த செடியை வீட்டில் வைத்து வளர்ப்பதால் வீட்டில் அமைதியான சூழ்நிலைகள் ஏற்படுங்க. பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்க செய்யுங்க. வாஸ்து மற்றும் பென்சுயி என்று சீனா சாஸ்திரம் ஆகியவற்றுடன் நெருங்கிய தொடர்பு இருக்கக்கூடியது மூங்கில் செடியாகுங்க. மூங்கில் செடி செல்வ வளம், ஆரோக்கியம் ஆகியவற்றை தரக்கூடியதாகுங்க. பொதுவாக மூங்கில் செடி பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தின் அடையாளமாகவும் சொல்லலாங்க. இது வைக்கக்கூடிய எண்ணிக்கையை ஏற்ப பலன்கள் மாறுபடுங்க. ஐந்து என்ற எண்ணிக்கையில் வைப்பதால் செல்வ வளம் பெருகுன்னு சொல்லலாங்க. அதே போல் மூங்கில் செடியை ஆறு என்ற எண்ணிக்கையில் வைப்பதனால அதிர்ஷ்டம் கிடைக்குங்க. ஏழு என்ற எண்ணிக்கையில் வைத்தோம்னா ஆரோக்கியம் கிடைக்குங்க. இருபத்தி ஒன்று என்ற எண்ணிக்கையில் வைத்தோம்னா திடீர்னு அளவில்லாத அதிர்ஷ்டம் மற்றும் ஆரோக்கியத்தை தருன்னு சொல்லலாங்க. அதிர்ஷ்டத்தை தருவது மட்டும் இல்லாமல் காற்றில் இருக்கக்கூடிய மாசுக்களை சுத்தப்படுத்துவதில் மூங்கில் செடி முக்கிய பங்கு வகிக்குதுங்க. மிகவும் புனிதமான ஆற்றல் நிறைந்திருக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செடி துளசி செடியாகுங்க.
இந்த செடியை வீட்டில் வைத்து வளர்ப்பதால் பாசிட்டிவ் எனர்ஜி, தெய்வீக தன்மை அதிகரிக்குங்க. துளசி செடி பார்த்திங்கன்னா கொசுக்களை அண்ட விடாதுங்க. காற்றை சுத்தப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. துளசி செடியில் மருத்துவ குணங்கள் அதிக அளவு நிரம்பி இருக்குதுங்க. இது வளர்ப்பது ரொம்பவே சுலபமானதாகுங்க. துளசி செடியை எங்கு வேணாலும் வைத்து வளர்க்கலாங்க. சூரிய ஒளி ஈர்த்து கொள்ளக்கூடிய தன்மை துளசி செடிக்கு இருக்குதுங்க. துளசி செடியை ஜன்னல், பால்கனி, வீட்டில் முன்புறம் பின்புறம் என எங்கு வேணுமானாலும் வைத்து துளசி செடியை வைத்து வளர்க்கலாங்க. துளசி செடி வைத்து வளர்ப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்கள் எந்த வாஸ்து செடியை வீட்டில் வைத்துட்டு வளர்த்துட்டு வரீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.